ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாளை வர இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு அற்புதமான அமாவாசையாக அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசையின் போதே வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளும் ஏற்படுகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகளானது மீண்டும் வந்து தொடருமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது இவர்களுக்கு காத்திருக்கிறதா, இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மீனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மீனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களை எப்படி வழிபடணும், இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்து கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கின்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படக்கூடியது மாசி மாதம். இந்த புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தம் கலப்பதாக சொல்லப்படுகிறது. இதனாலேயே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. மாசி மாத அமாவாசையினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்வதனால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையானது எந்த நட்சத்திரத்துடன் வந்து சேர்ந்து வருகிறது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்கலாம். மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சீரார்த்தம், புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்களும் மாறுபடுங்க. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்மளுடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மன நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிகள் வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்களானது நீங்கி முக்திகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசையானது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய மாசி அமாவாசையில தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை சீராத்தம் செய்து திருப்தி செய்த பலன்களானது கிடைக்குங்க. அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக மாசி மாத அமாவாசையாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற்ற கையோடே நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களினுடைய ஆசையை பெற்றால் பித்ரு தோஷங்களில் இருந்து விடுபட முடியும்.
நாளை அமாவாசை அன்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்கும் அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் அளிக்கக்கூடாது. சீராத்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே தானங்கள் அளிப்பது சிறந்தது. அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகங்கள் செய்வது நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில சமநிலையும் நலத்தையும் ஏற்படுத்தும். அமாவாசை சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடணுங்க. மேலுமே சனி பகவானினுடைய கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை உருவாக்கும். மீனராசி என்பர்களே, இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நிதி சவால்களை சந்திக்க வாய்ப்புகளானது உள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப அவசியங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். பணியிடத்தில் வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்க கடின உழைப்புடன் வந்து போராட வேண்டியதும் இருக்கும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உடல் மற்றும் மன ரீதியான அழுத்தங்களை சந்திக்க வாய்ப்புகளும் உள்ளதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள், உறவுகளை பராமரிப்பது போன்ற விஷயத்தில் அக்கறையுடன் செயல்படவும். மேலுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையில் சவால்களானது இருக்கும். வேலையில் சவால், வியாபாரத்திலும் சவால் என்ற வாழ்க்கையை கொஞ்சம் போர்க்களம் போலதான் செல்லும். எவ்வளவுதான் வருமானங்கள் வந்தாலுமே இந்த கடனை மட்டும் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகுங்க. குறிப்பாக வீட்டில் மனைவியை சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். மன அழுத்தங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். பிடித்த பாடலை கேளுங்கள். இப்படி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
மேலுமே தொட்ட காரியங்கள் வெற்றியில் முடிந்தாலும் கடுமையான முயற்சிகளானது தேவைப்படும். பணவரவானது உங்களுக்கு கூடுங்க. புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். தொழில் வியாபாரங்கள் வேகம் பிடிக்கும். புதிய ஆர்டர்களானது கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் பற்றி மனதில் இருந்த கவலைகளானது நீங்கி தைரியங்களும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அலுவலக வேலையாக வெளியூர் செல்லவும் நேரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மன வருத்தங்களானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. மருத்துவம் தொடர்பான செலவும் உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கவனங்களானது தேவை. கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு பணவரவானது ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகளானது எடுக்க தோன்றும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாகவே நன்மைகளும் உண்டாகும். காலகட்டத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு வரும். தொழில் போட்டிகளானது நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வாக்கு வன்மையினால காரிய வெற்றியும் பெறுவார்கள். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். பண வரவானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயல்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளானது இப்பொழுது விலகும். தொழில் விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகளானது இப்பொழுது திருப்திகரமாகவே நின்று நடந்து முடியும். சுபகாரிய நிகழ்ச்சிகளானது நடைபெறுங்க. திருமண காரியங்களானது உங்களுக்கு கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகளானது நிலவும். மேலுமே இந்த நேரத்தில் எந்த ஒரு சின்ன விஷயங்கள் கூட லாபமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. அதனால கௌரவங்களானது ஏற்படும். பூமி வாகனங்கள் மூலமாக ஆதாயங்களும் உங்களுக்கு உண்டாகும். பணவரவும் கூடும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபங்களானது கிடைக்குங்க. வங்கியில் இருப்பானது கூடும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி மன நிம்மதியும் அடைவீர்கள். தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செயல் திறமைகள் மூலமாகவே கடினமான பணியையும் சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளினுடைய பாராட்டை வந்து கிடைக்க பெறுவீர்கள். அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகளானது இப்பொழுது தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகுங்க. சுபகாரியங்களானது நடக்கும். திருமண முயற்சிகளானது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டவர்களுக்கு இப்பொழுது சாதகமான பலன்களும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷங்களானது வந்து பார்த்தீங்கன்னா நிலவுங்க.
கஷ்டமில்லா சுக வாழ்க்கையானது இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடைய ஆதரவும் வந்து கிடைக்குங்க. நெடுநாளைய சங்கடங்களானது இப்பொழுது தீரும். பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபங்களானது கிடைக்கும். மரியாதை அந்தஸ்தானது கூடுங்க. எதிர்ப்புகளும் உங்களுக்கு விலகும். மன மகிழ்ச்சியானது உண்டாகும். துறையினர் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகளானது வசூலாகலாம். புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். பயணங்கள் செல்ல நேரலாங்க. புத்தி சாதுரியத்தினால மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர். அரசியல் துறையினருக்கு இருந்த குழப்பங்களானது இப்பொழுது நீங்கும். மன வருத்தங்களும் நீங்கும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கவலைகள் வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.